பல ரிப்போர்ட்டுகளில் இருந்து புரிந்து கொள்ள முடிகிறது, மிடில் ஈஸ்டில் நடக்கும் கான்ஃபிளிக்டும் வார்ஸும் எல்லாம் அமெரிக்கா முழுமையாக ஏற்றுக்கொள்கிறது என்பதுதான். ஹூத்திகளுக்கு எதிரான நடவடிக்கை மிகவும் சக்தி வாய்ந்தது. அதாவது மிடில் ஈஸ்டுடன் தொடர்புடைய கடல் முழுவதும் அமெரிக்க யுத்த கப்பல்கள் கேம்ப் செய்திருக்கின்றன. சப்மரீன்ஸில் லேட்டஸ்டான டெக்னாலஜி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் ஆக்டிவேட்டட் ஆகி உள்ளன. அபிஷியல் அல்ல, அன்அபிஷியலாக பல ரிப்போர்ட்டுகள் வருகின்றன. ட்விட்டர்ல வருகிறது, பல பத்திரிகைகள் அதை பற்றி ரிப்போர்ட் செய்கின்றன. அதாவது இப்போது ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போராட்டத்தை கூட அமெரிக்கா முழுமையாக ஏற்றுக்கொள்கிறது. அமெரிக்கா முழுமையாக என்ட்ரி செய்கிறது. அல்லாமல் அது விலகி நின்று சப்போர்ட் கொடுக்கும் நிகழ்ச்சி ஒன்றுமில்லை. அவர்கள் டைரக்ட்லி இன்வால்வ் ஆகி வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக ஏமன் முழுவதும் சூழப்பட்டு விட்டது. அதை போலவே ஈரானை சுற்றி, மிடில் ஈஸ்டை சுற்றி அமெரிக்க யுத்த கப்பல்களும் சப்மரீன்ஸும் முழுவதும் டிஸ்ட்ராயர்ஸ் ஆக உள்ளன. ஆம்புஷ் செய்வதைப் போல சூழ்ந்திருக்கிறார்கள். வார் மானிட்டர் தான் ரிப்போர்ட் செய்திருக்கிறது. இதோடு தொடர்புடைய ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் சவுதிக்கும் எகிப்துக்கும் யுஏஇக்கும் கொடுத்த உறுதிமொழி உள்ளது. ஒரு காரணம் காட்டியும் ஷியா குரூப், இந்த சொல்லப்படும் ஈரான் என்றால் ஷியா மிலிட்டன்ட் குரூப்ஸ், ஹமாஸ், ஹூத்தி, பிறர் பலர் உள்ளனர். இவர்களை முழுமையாக அழித்து விடுவோம் என்ற உறுதிமொழியை ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த நாடுகளுக்கு கொடுத்திருக்கிறது. அவர்களிடம் சொன்னது, அதற்கான ஒரே பிரதிபலன் என்று சொல்றது காசாவை விடுவிப்போம், இஸ்ரேலை டச் செய்ய முடியாது, இதுதான் காம்பன்சேஷன். இந்த நாடுகளின் பிரச்சனைகள் எல்லாம் மாற்றி கொடுப்போம். ஈரானின் நியூக்ளியர் வெப்பன்ஸும் அதன் கேப்பபிலிட்டியும் பூஜ்ஜியத்திற்கு கொண்டு வருவோம். அதாவது தகர்த்து நாசமாக்கி விடுவோம். நாம் இப்போது சொல்லும் சில நாட்கள் தான் உள்ளன. ஈரானின் ஷியா ஆட்சிக்கு அங்கே தொடர சாத்தியமாகும். சில நேரங்களில் இந்த அலி காமினி தங்கியிருக்கும் இடத்தின் மேல் கூட பாம்ஸ் விழும். ஏனால் அன்சர்டன்டி ஈரானில் பயங்கரமான பிரச்சனையாகிவிட்டது. ஏனால் தேவையில்லாமல் ஒரு வார் இன்வைட் செய்கிறார்கள். அதற்குள்ளே மசூத் பெசெஷ்கியன் அவரது கேபினெட்டில் கூட பெரிய பிரச்சனையாகிவிட்டது. ஈரானின் விஷயங்களை எடுத்துரைத்து பல மிடில் ஈஸ்ட் நிலையங்கள், லெபனான் பத்திரிகைகள், சிரியன் பத்திரிகைகள் எல்லாம் ரிப்போர்ட் செய்ய தொடங்கிவிட்டன. ஈரானின் உள்ளே பிரச்சனை, அங்கே மிலிட்ரியில் பிரச்சனை. என்றால் அமெரிக்கா அந்த முறையில் அட்டாக் செய்தால் ஈரானின் மிலிட்ரி என்றென்றும் முடிந்துவிடும். இஸ்லாமிக் ரிப்பப்ளிக் கார்ட்ஸ் என்று சொல்லப்படும் நிகழ்வு முடிந்துவிடும். அதை போல ஈரானின் கம்ப்ளீட் கேப்பபிலிட்டி முழுமையாக அழித்து விடுவோம். அதாவது புதிய ஈரானை உருவாக்கி விடுவோம். இது எவ்வளவு பிராக்டிக்கலாக சரியாகும், இல்லை என்றால் வரவிருக்கும் நாட்களில் சொல்ல முடியும். ஆனால் ஒரு விஷயம் திட்டவட்டமாக சொல்லலாம், ஹூத்தியை தகர்த்து விடுவோம். இந்த ஹிஸ்புல்லாவை தகர்த்தது போலவே ஹூத்திகளை முழுமையாக தகர்த்து விடுவோம். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், ஏழு வருடங்களாக சவுதி அரேபியாவும் யுஏஇயும் ஹூத்திகளுடன் கிரவுண்டில் ஃபோர்ஸ் செய்து வருகின்றன. ஏனென்றால் சவுதிக்கும் இந்த யுஏஇக்கும் மிகவும் நாசம் ஏற்பட்டுவிட்டது.
அவர்களால் இந்த சொல்லப்படும் வெற்றியை உருவாக்க முடியவில்லை. ஏனென்றால் ஒரு பக்கத்தில் ஈரான் இவர்களுக்கு சப்போர்ட் செய்து கொண்டிருக்கிறது. அதற்கிடையே ஹூத்திகள் சவுதியிலும் யுஏஇயிலும் வெப்பன்ஸும் மிசைல்ஸும் இப்படி அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த இரண்டு நாடுகளும் வளர்ந்த நாடுகள். ஏனென்றால் அமெரிக்க சப்போர்ட் உள்ளது. அமெரிக்காவின் அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் ஆகும். இவர்களின் ஒரு லாங் ஸ்டாண்டிங் டிமாண்டாக இருந்தது ஷியா மிலிட்டன்சியை, அதாவது ஹூத்திகளை அழித்து விடுவது. என்னால் ஈரான் நியூக்ளியர் வெப்பன்ஸ் ஆகும், அதற்கு எதுவும் செய்ய முடியாது. ஆனால் இந்த நாடுகள் கட்டுப்பட்ட நாடுகள், மிகவும் அதிகமான மக்கள் எங்கேஜ்டாக உள்ளனர். இந்த நாட்டில் ப்ராஸ்பர் செய்யும் நாடு. அவர்களின் ஒரு பயம் பொலிட்டிக்கல், அங்குள்ள ஆட்சியாளர்களின் பயம். அதற்கு அமெரிக்கா ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் முழுமையாக கொடுத்திருக்கிறது. இனி ஒரு காரணம் காட்டியும் ஷியாயின் ஒரு பிரச்சனை மிடில் ஈஸ்டில் ஏற்படாத வகையில் தகர்த்து விடுவோம். ஆனால் ஒரே டிமாண்ட் உள்ளது. டிமாண்ட் இஸ்ரேல் என்று சொல்லப்படும் நாட்டை எல்லோரும், அதாவது ஏப்ரஹாம் அக்கார்ட் ஆகட்டும் அல்லது வேறு எதுவாகட்டும், அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு இந்த நாடுகள் தயாராக உள்ளன. ஏறத்தாழ ஒரு மாதத்தின் டைம் தான் அமெரிக்கா கேட்டிருக்கிறது. இவர்களை தகர்த்து விடுவோம். அதாவது அமெரிக்கா நேரடியாக தலையிடுகிறது. அவர்களின் வெப்பன்ஸும் டெக்னாலஜியும் இன்சிடென்ட்ஸ் எல்லாம் வைத்து இந்த ஹூத்திகள் எங்கெல்லாம் உள்ளனோ அங்கெல்லாம் முழுவதும் தகர்த்து விடப் போகிறார்கள். தீமழை என்று வேண்டுமானால் நாம் சொல்லலாம். நிறைய மக்கள் கொல்லப்படுவார்கள். ஏனென்றால் ஹூத்திகளாக தொடர்புடையவர்கள் அதன் உள்ளே மிலிட்டன்டாக என்கேஜ்டாக உள்ளனர். இதெல்லாம் எகிப்தின் உதவியும் தேவை. ஏனென்றால் எகிப்தின் எக்கனாமிக் லாஸ் முடியும். இதற்கெல்லாம் பேக்கேஜ் தான் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லியிருக்கிறது. நான் இதெல்லாம் செய்து தருவேன், ஆனால் இஸ்ரேல் என்று சொல்லப்படும் நாட்டை நீங்கள் தொடக்கூடாது. அவர்களுடன் எல்லோரும் லாயல்ட்டியில் செல்ல வேண்டும். அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள்தான் சூப்பர் பவர். இந்த நாடுகளும் ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளன என்றால் மைட்டி மிலிட்டரி பவர் இஸ்ரேலின் கையில் உள்ளது. இந்த ஒரே கேமுடன் நம்ம வந்து மிடில் ஈஸ்ட் ஆசியாவின் விஷயத்துல ஒரு முடிவுக்கு வருவோம். அதன் பிறகு இஸ்ரேல் தான் அந்த நாடுகளின் சுப்ரீமாக இருக்கும். நான் முன்பு ஒரு வீடியோல சொன்னேன், அமெரிக்கா போல இஸ்ரேல் சூப்பர் பவராக மாறும். இங்குள்ள ஹமாஸின் ஆராதகர்களும் ஹூத்திகளின் ஆராதகர்களும் அவர்களிடம் சொல்கிறார்கள், அரேபிய நாடுகளின் தேவைகளை அமெரிக்கா நிறைவேற்றி கொடுக்கிறது. ஏனென்றால் அவர்களால் இந்த சொல்லப்படும் மிலிட்டன்ட் ஆர்கனைசேஷனை சகித்து கொள்ள முடியவில்லை. அவர்களுக்கு இப்போது ஹமாஸ் பாலஸ்தீன் எதுவும் இஷ்யூ செய்யவில்லை. அவனை எடுத்து எறியுங்கள், கடலில் தள்ளுங்கள், அவனை கொல்லுங்கள், அதெல்லாம் உங்கள் இஷ்டம் போல் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். எங்களுக்கு அது கன்சர்ன் தேவையில்லை, நீங்கள் எதுவாகினும் செய்து கொள்ளுங்கள். சிம்பிளாகும் இதன் பேக்டோர் டாக்ஸும் ரிசல்ட். இதை பற்றி லெபனான் பத்திரிகைகளில் ரிப்போர்ட் செய்கின்றன. அரபு நாடுகள் முழுவதும் கடந்த இரண்டு வருடங்களில் மாறிவிட்டன. ஏனென்றால் அவர்களும் அனுபவிக்கிறார்கள் ஹூத்திகளால். அரபு நாடுகள் முழுவதும் அனுபவித்து விட்டன.
இவர்களின் சீரூட் என்று சொல்வது எது? Suez canal. அங்கே எக்கானமி கூட தகர்ந்து விட்டது. அவர்களுக்கு அல்டிமேட் பீஸ் வேண்டும். அவர்கள் ப்ராஸ்பர் செய்ய வேண்டும். அவர்களின் எக்கானமி வளர வேண்டும். இந்த ஹூத்திகளால், ஷியாயால் ஏற்படும் தொந்தரவு என்றென்றும்படி மாற்றிக் கொடுக்க வேண்டும். அதற்கு அமெரிக்கா தயாராகிவிட்டது. Simple logic. இந்த நாடுகள் எல்லாம் அமெரிக்கா சொல்லும் இஸ்ரேலுக்கு பின்னால் நிற்கும். இதுதான் விஷயம். நீங்கள் இந்த கருதப்படும் இஸ்லாமிய அரபு அன்பும் ஒன்றுமில்லை. எல்லா நாடுகளுக்கும் அவர்களின் எக்கானமி, அவர்களின் செக்யூரிட்டி, அந்த நாட்டின் ப்ராஸ்பர் செய்வது மட்டும்தான் கன்சர்ன். பழைய மத அன்பும் அந்த அன்பும் எல்லாம் கம்ப்ளீட்லி மெல்ட் ஆகிவிட்டது. ட்ரம்பை நாம் அந்த விஷயத்தில் ஒப்புக்கொள்ள வேண்டும். அவர் சொன்னார், இது செய்வோம், இது செய்வோம், நீ என் பக்கத்தில் நில், நான் இவனை துளைத்து விடுவேன் என்றெல்லாம். Simple logic. எல்லோரும் அமெரிக்காவின் பின்னால் நிற்கிறார்கள். இஸ்ரேல் அங்கே சூப்பர் டூப்பர் பவர் ஆகிவிட்டது. எப்படியானாலும் இதற்கெல்லாம் தொடக்கம் குறித்தது அக்டோபர் மாதத்தில் ஹமாஸ் என்று சொல்லப்படும் போட்டர்கள் தான். இறுதியில் இஸ்லாமிய உலகத்திலேயே பல நாடுகளும் இல்லாமல் போய்விட்டன. So amazing. Israel பெரிய நாடாக மாறிவிட்டது. பாருங்கள், எங்கிருந்து எங்கே போனார்கள். எங்கே போனார் எர்டோகன்? அவரின் வெடி முடிந்து விட்டது. அவர் மூலையில் போய்விட்டார். யாரும் இல்லை அவரை சப்போர்ட் செய்ய. இந்த நிலைமையை உருவாக்கியதின் முக்கிய காரணம் முட்டாள்தனமும் போட்டித்தனமும். இதுதான் மீண்டும் படிக்க வேண்டியது. இங்குள்ள ஹமாஸ் ஆராதகர்கள், நீங்கள் இந்த காட்டிக் கொண்டிருப்பது முழுவதும் முட்டாள்தனமும் போட்டித்தனமும் ஆகும். நாசமாகுபவர்கள் நீங்கள்தான். அதில் மிகப்பெரிய உதாரணம் இஸ்ரேல் ஹமாஸ் வார். ஃபர்தரான ஒவ்வொரு டெவலப்மெண்ட் எங்கிருந்து எங்கே சென்று நிற்கிறது, கம்ப்ளீட்லி மாறிவிட்டது. இந்த போராளிகள் எல்லாம் எங்கே போனார்கள் என்று யாருக்கு தெரியும்? எப்படியானாலும் ஹூத்திகளுக்கல்ல, ஹூரிகளுக்கு நல்ல வேலையாகிவிட்டது. அதுதான் மொத்தத்தில் கொடுத்த ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்று சொல்வார்கள்.